Sivamangalam. திருப்தியை பழகுங்கள். திரு தரு பெருவரம் திருப்தி காணுங்கள். இந்த இட்டதோடு அடங்கல், அந்த இட்டதோடு அடங்க கற்றவன் திருப்தியுடையவன் ஆகிறான். திரு உனக்கு ஒரு பெருவரம் தந்திருக்கிறதெனில் அது திருப்தி அடையும் சுபாவமே காணுங்கள். இந்த சகத்தில் திருப்தியை பழகுங்கள். ஏனெனில் அந்த பெரும் பேர் இயற்கை உனக்கு தந்ததெல்லாம் நலம்தான். ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தா பல உண்மைகள் நமக்கு தெரியும். அந்த பரம் தரும் வளங்கள்களை திருப்தியுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த திருப்தியை பழகாது போனால் நீங்கள் விரும்பியதை எதை அடைந்திருந்தாலும், எவ்வளவு பெரிய நிலை எய்து இருந்தாலும், இந்த மனம் தேடலிலும் ஓடலிலும் நிலை பெற்றிருக்கும் மரணம் எய்தும் வரை. அதனால இன்றே திருப்தியை பழகுங்கள். உங்களுக்கு அந்த பெரும் பரம் சிறந்ததை தந்திருக்கிறது, சத்தியம் சொல்கிறேன். ஏன்னா நாம் அவன் நமக்கு தந்த வளங்கள்களில் ஒடுங்குவதில்லை. தேவைகளில், தேவையை சார்ந்த ஓடல்களில் நிலை நின்றிருக்கிறோம். அதுவே வாழ்வினுடைய பிரதானமா கருதுறோம். அந்த தேவை திருப்தியின்மைங்கிறது ஒரு பசி, பசித்து கொண்டே தான் இருக்கும், முடிவடையவே முடிவடையாது. ஆமா, பசி கூட ஒரு சிறந்த விஷயம்தான். பசியையும் ருசி. ஆமா, அது ஒரு உடல் சுகாதாரம் சம்பந்தப்பட்டது. ஏன்னா நிறைய பேருக்கு பசிக்கவே இல்லை, உங்களுக்கு பசிக்கிறது. உடல் சார்ந்த அது சுகாதாரமான விஷயம்தான். அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நாம் கருதினதை, தேவைகளை அதை கருதி அது நமக்கு கிடைக்கவில்லை, அதை நாம் அடையவில்லை என்கின்ற ஆர்ப்பரிப்பில் இந்த மனதை வருத்தி கொண்டிருக்கிறோம். சத்தியம் சொல்கிறேன், மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள், திருப்தி பழகுங்கள். சிறப்பு. இன்று அந்த பெரும்பரம் என்ன நல்கினதோ அதுதான் எனக்கு நல்க இருந்தது, நல்கிவிட்டது. இந்த நல்ல சிவம் வாழி. அங்க எதையுமே அது தரலனாலும் ஜீவன் இருக்குல்ல, இந்த உடல் தேகம் இருக்குல்ல, இங்க ஒரு இயக்கம் இருக்குல்ல, சிந்திக்க சித்தம் இருக்குல்ல, காண கண் இருக்கு, கேட்க செவி இருக்கிறது, இப்படி எல்லாம் இருக்கு. நான் கருதுனது இல்லை, என் தேவை இல்லை, அது தேவைன்னு நான் நினைச்சிருக்கேன். இறை வேண்டுவன அறிபவன், வேண்டுவன தருபவன். ஒரு மழலை இருக்கு, அந்த மழலைக்கு அது என்ன உண்ண முடியுமோ அதை தான் நான் தர முடியும். அது எதை வேணாலும் இழுக்கும், யார் சாப்பாட்டையும் இழுக்கும். அதுக்கு ஒரு வரமுறை தெரியாது. அந்த அலை அலையாய் ஓடும் மழலை கூட்டம் கண்ணில் கண்டதெல்லாம் கையில பட்டதெல்லாம் எடுத்து வாயில் வைக்கிறது. ஆனா அதெல்லாம் உண்ண தகுந்தது இல்லை. அதுக்கு என்ன உண்ண தகுந்ததுங்கிறது அந்த அன்னைக்கு தெரியும். அதே போல உனக்கு என்ன தேவைங்கிறது அந்த இறைவனுக்கு தெரியும். அவன் தீர்மானித்ததை, அவன் உனக்கு தர எத்தனித்ததை இச்சகத்தில் எவரும் பறிப்பதற்கில்லை. அவன் மறுத்த ஒரு விஷயத்தை, ஒரு வளங்களை இந்த உலகம் ஒட்டுமொத்தமும் வழங்கினாலும் அது உனக்கு நிலைக்கப் போவதில்லை. அதனால அதிருப்தியை பழகுங்கள், ஒரு தன் நிறைவை அடையுங்கள். அதை விட ஒரு மகத்தான விஷயம் இந்த சகத்துல ஒன்று இல்லைன்னு சொல்றேன். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. ஆமா, இந்த தேவையிலிருந்து தானே குற்றம் பிறந்தது, தேவையிலிருந்து தானே பொய் பிறந்தது, தேவையிலிருந்து தானே பிழை பிறந்தது. நம்ம அன்றன்று அடங்க வேண்டியவர்கள். அந்த நாள் அந்த நாளோடு முடிந்து விட்டது, அவ்வளவுதான். இது ஒரு சத்தியம். இந்த பெரும் சத்தியத்தை நாம் சத்தியமாய் உணர வேண்டும். மறுநாள்ங்கிறது அது நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். என் மனதினுடைய இக்கணத்தின் தன்னிருப்பு என்ன, அதுதான் இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்வினுடைய பலன். அது திருப்தியா இருக்கட்டும். ஏன்னா எப்படியா இருந்தாலும் நீ திருப்தி அடைந்துதான் ஆகணும். இந்த திருப்தியை பழகுனாதான் எல்லையில் ஒரு நாள் மரணம் புறம்.
அப்போ உனக்கு வாழ்ந்த வாழ்வு திருப்தியா இருக்கும். இல்லாட்டி அன்னைக்கும் ஆர்ப்பரிப்பு தான், கருவி கரணங்கள் எல்லாம் நடுநடுங்க செய்யும், அதறி பதறி விபரீதமாக வீழ்ந்தொழிந்து போகிறான் இந்த மனிதன். எட்டதோடு அடங்க கற்றுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். இதெல்லாம் நம்ம பழகிதான் ஆகணும். ஆமா, ஏன்னா நான் நிறையணும், நான் தான் எனக்குள்ள ஒரு சாந்தியும் சமாதானத்தையும் கொடுத்துக்கணும். என்னால சித்தத்தால கணலால சொல்லால செயலால எந்த கேடினையும் செய்யாது நான் எனக்குள் சாந்தியும் சமாதானமாக அடைய வேண்டியது. இந்த சாந்தியும் சமாதானமும் தான் திருப்தி. ஏன்னா அவன் இயக்கத்தை போற்றணும், அவனுடைய செயலை வாழ்த்தணும். இன்று அவன் இதை தான் செய்திருக்கிறான், அதனால அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நேற்று வேறு செய்திருந்தான், அதையும் நான் ஏற்றுக்கொண்டேன். நாளை வேறு ஒன்று செய்வான், அதையும் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் ஏற்றுக்கொள்ள மட்டும்தான் வந்திருக்கிறேன். ஏனெனில் இது நான் கேட்டு பெற்ற பிறவி இல்லை, விளைந்து கிடக்கிறேன். இங்கு முன்னமே ஒரு உலகு, முன்னமே ஒரு சமூக கட்டமைப்பு, சூழலியல் பெரும் போக்கு, அதில் நான் புதிதாய் வைக்கப்பட்டிருக்கிறேன். இந்த புவிக்கு நான் புதியவன். இதோடு முடிந்து விடவில்லை. ஒரு நாள் நான் முடிந்து போகுவேன், அது முடிக்கப்படும். இவ்வளவுதானே. அதை நான் ஏற்று தான் தீரணும். இறையிடம் போராடிக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்ம மனதினுடைய அந்த தீவிர போக்கு, அந்த காட்டாற்று பெரு வெள்ள போக்கு, அந்த மத யானை போக்கு நம்ம தான் அங்குசம் எடுக்க வேண்டும். அந்த அங்குசம் தான் திருப்தி. என்ன பெற்றிருந்தாலும் திருப்தியோடு இருங்கள், பார்த்துக்கலாம். ஒன்றுமே இல்லை, கருத்து தான், வேறு ஒன்றுமே இல்லை. இவ்விதத்தில் கருதி இந்த திருப்தியை பரிபூர்ணமாக பழகி கொள்ளுங்கள். பரிபூர்ணமா இன்னைக்கு நீ பழகிக்க, நாளைக்கு என்ன வந்தாலும், இந்த எது வந்தாலும் வராது போனாலும் இந்த திருப்தி உன்னை தொடரும். ஆமா, இந்த சகத்தை இயன்ற அளவு திருப்தி செய்யுங்கள். நம்மளால இயன்றது இந்த சகத்திற்கு சொல்லால செயலால சில வளங்கள்களால செய்யுங்க.
நீங்க கொடுத்து திருப்தி உறுகிற நிலையில் இங்கு சில மனிதர்களும் ஜீவர்களும் இருக்கிறார்கள். இது சத்தியம். அந்த சக ஜீவனை நான் திருப்தி அடைய செய்யறதுல என் திருப்தி மறைஞ்சிருக்கு. அன்பை விதைத்தா அது ஒரு நூறு ஆகும். இன்பத்தை விதைத்தா அது ஒரு நூறு ஆகும். ஆனந்தத்தை விதைத்தா அது ஒரு நூறு ஆகும். அதே போல திருப்தியையும் விதைத்தா அது ஓன் திருப்தியை உறுதி செய்யும். இவ்விதத்தில் தான் இருக்கு. நீ அந்த இறையை எவ்வாறு திருப்தி செய்வாய்? படைப்புகளிடத்தில் பரமன் பரவி இருக்கிறான். அங்கு படைப்புகள்ல ஜீவனா சில உயிர்கள் நம்மிடம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அதை திருப்தி செய்யுங்க. வாழ்வாதாரம், உயிராதாரம் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. அதை உங்களுடைய சுபாவமாக்குங்க. எதுவுமே இல்லைன்னா ஒண்ணு முழு உணவில் ஒரு பிடியையாவது பறவைகளுக்கோ பைரவர்களுக்கோ பசுக்களுக்கோ அருகில் இருப்பவர்களுக்கோ அதை கொடுத்து உங்களுடைய சுபாவமாக்கி கொள்ளுங்கள். அதை தான் நம்ம திருமூல தேவ நாயனார் கூறினார். யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. இதை இயன்றதை செய்துட்டு திருப்தியோடு வாழுங்கள். ஆமா, இந்த திருப்தின்ற சுபாவத்தை நீங்க பழகாது போனால் இந்த அண்டமே கொடுத்தாலும் உன் மனம் திருப்தி அடையாது. இந்த திருப்தியை நீ நினைக்கிற மாதிரி அதை பெற்று நான் திருப்தி அடைஞ்சிடலாம், அந்த ஸ்தானத்தை எய்து திருப்தி அடைஞ்சிடலாம், அவர்களை சந்தித்து திருப்தி அடைஞ்சிடலாம், இதெல்லாம் சந்திச்சிருவ, அடைஞ்சிருவ, பிடிச்சிருவ. இந்த அகம் திருப்தி அடையாது. எதுவுமே இல்லாத இருக்கும் பொழுதே அந்த பெரும் திருப்தியை பழகி கொள்ளுங்கள். இதை நீங்க பழகிட்டீங்க அப்படின்னா மற்றது எதுலையும் உங்களுடைய மனம் ஆழ்ந்து செல்லாது. அப்படியே எல்லாம் சாட்சி மாயையா கண்டுட்டு சகஜ வாழ்வு வாழ்ந்துட்டு ஒரு சமாதானத்தின் பேரில் வாழ்ந்துட்டு போயிடும். ஏன்னா இவன் கணம் கணம் திருப்தியோடு இருப்பான். அவன் உடல்ல ஏற்பட்ட காயத்தையும் அவன் இரண்டாவதாக காணுகிறான். சக ஜீவனுக்கு எவ்வாறு ஏற்பட்டிருக்கு அதே போலதான் இதையும் காணுகிறான். ஏன்னா அவன் உயிர் பொருள் தான் முதல், உடல் பொருள் ரெண்டாவது தான். அது இவனை ஒட்டி இருக்கிற முதல் ஜீவன் இவன் உடல், மற்றதெல்லாம் சக மனிதர்கள். இவ்விதத்துல அது காயமா வலியா அதில் ஆழ்ந்து செல்வதற்கு இல்லை, நடந்திருக்கும். ஏன்னா இங்க நம்ம எதையும் தீர்மானிக்கிறதுக்கு வரல. அது எதேச்சை அதிகாரமுடைய பேர் இயற்கையின் பேரால அணு தொடங்கி அண்ட பேரண்டம் தாண்டி ஒவ்வொன்றும் தனித்தனி பேர் இயக்கத்தில். இதெல்லாம் நம்ம கட்டுப்படுத்த முடியாது. நம்ம சும்மா ஒரு தூசு மாதிரி.
அண்டம் கடந்து கண்டா நீ வாழ்ற புவியே தூசுதான். அந்த புவிக்கே முகவரி கிடையாது. உன் புவியே தூசுதுன்னா அந்த தூசுக்குள்ள இருக்கிற நீ காண முடியாத தூசு. இது உண்மை. அதனால உங்களை இலகுவாக்கி கொள்ளுங்கள், இனிமையாக்கி கொள்ளுங்கள், குளிர்வாக்கி கொள்ளுங்கள். அவன் என்ன தந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆமா, சத்தியம் சொல்கிறேன், நீ ஒரு சுய திருப்தியை பழகாது போனால் நீ வாழ்வுல கருதின எந்த நிலையை அடைந்தாலும் அந்த திருப்தியை நீ அங்கு அடைய முடியாது. இன்று இக்கணம் இந்த பெரும் திருப்தியை நான் என்னில் உணர்கிறேன். திருப்தியின் பெயரால தான் நான் இந்த வாழ்வை இன்று முடிக்கிறேன். நாளை புலர்ந்தாலும் புலரலாம், புலராது போனாலும் போகலாம், அல்லது தேகம் புதைக்கப்பட்டாலும் புதைக்கப்படலாம். அது எனக்கு தேவையில்லை. நான் இக்கணம் திருப்தியோடு இருந்தேன், இட்டதோடு அடங்கினேன், அன்புற்று இருக்கிறேன், இன்புற்று இருக்கிறேன். தற்செயலற்று சிவன் செயலென எதுவும் சிவன் செயலென ஓம்பி இருக்கும் சோம்பனாய் இருக்கிறேன். தற்செயல் அற்று சிவன் செயலென எதுவும் சிவன் செயலென ஓம்பி இரு சோம்பனாய் இருக்கிலே இறக்க கற்று செத்து திரியும் சிவயோகியாய் இருக்கும் இருப்பதும் இழந்து இல்லாதவனாய் கருதும் கருத்ததும் கறந்து கல்லாதவனாய் இருக்கிலே இறக்க கற்று செத்து திரியும் சிவயோகி நான். அவ்வளவுதான். இதுல உங்களுக்குள்ள நிறைய பழகுங்கள், மனம் தனிய பழகுங்கள், கனிய பழகுங்கள், பணி வேதுங்கள். சற்றும் கிடையாது, முற்றும் நீ உனக்குள்ள தாழ்ந்து ஆழ்ந்து வாழ்ந்து பழகி வைக்க வேண்டியது. என் வாழ்வு என்னோடு, என் வாழ்வு அவனோடு, சித்தத்தில் என் வாழ்வு என்னோடு, இப்படி வாழ்ந்து வையுங்கள். ஏன்னா நமக்கு பல உண்மைகள் தெரியாது. நம்ம தேவையவே கருதி அதன் பெயரால இறையிடம் சர்ச்சை செய்து கொண்டிருப்பவர்கள். உன்னுடைய சித்தம் எவ்வளவு வலிமையானது, உன்னுடைய காணல் எவ்வளவு வலிமையானது, உன்னுடைய செவி கேட்கும் திறன், நுகரும் பேசும் இந்த உடல் இயங்கும் திறன், இதெல்லாம் ஒரு அற்புதமான வளங்கள்கள். பசி வரைக்கும் சொல்றேன். அப்படியே அடுத்தது இரண்டாவது பக்கம் போய் பாருங்கள், மருத்துவமனைகளில். அது இந்த கலியுகத்தினுடைய எல்லையில, கலியுகம் முடிஞ்சிருச்சு, சத்தியுகம் தொடங்கிருச்சு. இருந்தாலும் இந்த கலியுகத்தினுடைய இறுதி சுவடுகளுடைய எச்சங்கள் இங்க மனிதர்களுக்கு உடலால் செய்யும் கேடுகளை கொடுமைகளை போய் பாருங்கள். அவர்களும் அப்படிதான்.
வாழ்கிற வரைக்கும் இதுதான் அதுதான் அப்படிதான் இப்படிதான், இதை தேடி அதை தேடி அந்த உடல் எனும் எந்திரம் முடக்கப்படும் பொழுது அதனோட பாகங்கள் சிலது பலகீனம் அடையும் பொழுது, செயல்திறன் இழக்கும் பொழுது, அப்போ அவங்களுக்கு ஒரு பேருண்மை புரிகிறது. என்ன அற்புதமான வாழ்வு வாழ்ந்திருக்க வேண்டியவன், எல்லாம் கச்சிதமா கணக்கச்சிதமா இயங்கிட்டு இருந்த வரைக்கும் இந்த மொத்த தேகத்தையும் கொண்டு, இந்த மனதில் எழும் ஆசைகளை கொண்டு, இந்த சித்தத்தை நான் அதற்காக விரயம் செய்து நானும் வெறுமையா என்னை சார்ந்து ஒரு இருந்தவர்களையும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் துன்பப்படுத்தி இப்படி ஒரு அற்ப வாழ்வு வாழ்ந்து விட்டோமே, போதும், நான் அந்த கடந்த அந்த வாழ்வை தேகத்தை அந்த இயக்கத்தை கொடு இறைவா அப்படின்னு கேட்பாங்க. சத்தியம் சொல்கிறேன், நோயற்ற வாழ்வில் குறைவற்ற செல்வம், மன நோயற்ற வாழ்வில் நிறைவான செல்வம். மறந்து விடாதீர்கள் மனம் படைத்த மனிதர்களே, அதுதான் நிச்சயம். செல்வங்கிறதே ஒன்றும் கிடையாது, மன நிறைவு தான் செல்வம். பெரும் செல்வங்கிறது நோயற்ற வாழ்வு தான் பெரும் செல்வம். நீ என்ன அடையணும்னாலும் இந்த சுய திருப்தி பழகாது, அதெல்லாம் அடைஞ்சிருவ. அதெல்லாம் எளிதான விஷயம், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கொஞ்சம் அறிவு, ஆழ்ந்து குறுக்கறிவு முடிந்தது. ஏன்னா இங்க ஏமாற பெருங்கூட்டம் தயாரா இருக்கு, விலை போகவும் தயாரா இருக்கு. விலை கொடுத்தா எதை வேணாலும் வாங்கலாம், நிம்மதியை வாங்க முடிவதில்லை, சுய திருப்தியை வாங்க முடிவதில்லை. நீ மதி கொண்டு நீ நிம்மதி அடைந்து உனக்குள் சுய திருப்தனாயிரு. சுய திருப்தி அடைகிறது தான் கடவுள் கொடுக்கிற ஒரே ஒரு வரம். மறந்து விடாதீர்கள் என் மாணிக்கங்களே. உனக்கு ஒரு திருப்தி சுபாவம் இருந்துருச்சு இயல்பாவே. இந்த எந்த மன முறியடிப்புகளும் எந்த தூற்றுதல்களும் உங்களுக்குள்ளார எந்த விதமான தாக்கங்களையும் ஏற்படுத்தாம நீர்த்த நிலையில உங்களால இனிமையா இருக்க முடியுது அப்படின்னா நீங்கள் சதா திருப்தன், சதா திருப்தி நிலை எய்து விட்டீர்கள். அதனாலதான் திரு திரு திருத்துவம் திருப்தித்துவம் மறந்து விடார்கள். அதனாலதான் திரு திருப்திக்கு சேர்த்தோம். ஆமா, அதனால திருப்தி அடைய பழகுங்கள். உங்களுக்கு இறைவன் பரிபூர்ணமாக நல்கி இருக்கிறான். உங்களுக்கு சில துன்பங்கள், காயங்கள், உடல் காயங்கள், மனக்காயங்கள் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் நிறைய கணக்குகள் இருக்கு. இருக்கிறோமா, இது நிஜம். அதற்கு அந்த ஜீவனை போட்டுருங்க, அந்த உள்ளத்தை போட்டு தேகத்தை போற்று. ஏன்னா இது அவன் வாழும் வீடா இருக்கு. எதை எதையோ கருதிட்டு எனக்குள்ள ஜீவனா இருந்த அந்த ஒரு உன்னத பொருளை நான் உணராமல் போய்விடுகிறேன். உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். அந்த பறந்து விரிந்து நிறைந்திருக்கின்ற அந்த பெரும் பரம், தனக்கு எல்லை இல்லை என்று தில்லை தன்னுள் திருநடனம் புரிகின்ற அந்த பெரும் பரம் உனக்குள்ள ஜீவனா இருக்கு. அதை கொண்டு திருப்தி அடையுங்கள். நீ திருப்தி அடைய ஆதார பொருளே அந்த இறைதான், அந்த ஜீவன் தான், அந்த நல் உள்ளம் தான், அந்த நல் எண்ணம் தான். அதை கொண்டு நீங்கள் திருப்தியை பழகுங்கள். தயவு செய்து பழகுங்கள். பசியையும் ருசி, எந்த முறியடிப்புகளும் எந்த, ஏன்னா இந்த களத்துல வேற ஒன்று இல்லை. அந்த வியாபாரத்தை தான் அது செய்துகிட்டு இருக்கு. இங்க இன்னொருத்தரோட உள்ளம் அறிந்து செயல்படணும், அவங்களுடைய மனம் அறிந்து செயல்படணும், அவங்களோட முகம் கோணாம நடந்துக்கணும் அவங்களுக்கு அப்படின்லாம் இங்க கிடையாது. அவரவர்கள் வாழ்வு அவரவர்கள் வாழ வந்திருக்காங்க. ஏன்னா இது ஒன்றும் இல்லை. பக்குவம் இல்லாத மனம், தன்னிறைவடையாத மனம், இந்த சகத்திடம் எந்த நேரமும் சதா சித்த போட்டி புரிந்து கொண்டிருக்கின்ற மனம், இதுக்கு என்ன தெரியும்? எதையும் குற்றம் சொல்லும். இங்க ஆயிரம் நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அந்த ஒன்றை பிடித்துட்டு இந்த ஆயிரத்தை மறைச்சிரும், மறந்துடும். ஏன்னா இது குறையுடையது. அதனால இது கண்ணுக்கு அந்த குறை மட்டும்தான் தெரியுது. நிறைவடையுங்கள், தன் நிறைவடையுங்கள். அதுதான் இறை தரும் பெரும் வரம். பாருங்கள். சிவமங்கலம்.